எத்தனையோ கூட்டங்கள் எத்தனையோ விஷயங்கள்ல நாங்கள் திரும்ப திரும்ப இதை சொல்றோம் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் வரைகினோம் படம் எடுக்கணும் எந்த அரசாங்கம் வந்தாலும் இதை சரியான முறையில் பார்க்கறதும் இல்லை இதை பற்றி நடவடிக்கை எடுக்கிறதும் இல்லை எடுந்து விண்ட போக்குவரத்துன்றதுக்கு ஒரு சீரான நிலைமை இருக்கணும் காலகாலமாக இப்படியான பிரச்சனையோடு தான் போய்கொண்டிருக்கிறது இன்று அனைத்து உத்தியோகத்தும் வருவார்கள் என்று அரசு திரைக்கலங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தும் உண்மையிலே அரசு திரைக்கலங்களுடைய அசம்பந்த போக்காகவே நான் கருதுகிறேன் இந்த பிரச்சனை இல்லை காலங்காலமாக இது இடம்பெற்று கொண்டு தான் இருக்குது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நிரந்தர ஒரு தீர்வை தரோனும் अचिवा, और चुर्ण बॉलाइब राकान एकिना. अच्वाइब राज़ राज़, राज़ राज़, राज़ राज़. என்ன <zatter> பாதுகாப்பாட்டு <speak> <zab chord> <saiden blessing>

நெருந்திவுக்கான போக்குவரத்து என்பது நெடுக ஒரு சீரழிந்த நிலையிலே இருக்குது எத்தனையோ தடவைகள் பல ஆண்டுகளாக இது பற்றி பேசப்பட்டும் கூட ஒரு நேர்மையான வகையில் அரசாங்கங்கள் எதுவும் கவனத்தில் இல்லை இன்றைக்கும் கூட நூற்று கணக்கானவர்கள் பயணம் செய்கிறதுக்கு இதில் காத்திருக்கிறார்கள் இப்போ நான் மட்டும் இந்த பயணத்தில் ஒரு வள்ளத்தில் போக இதில் பல பேர் இன்றைக்கு போக முடியாமல் நிற்கிறார்கள் அதனால் நான் இன்றைக்கு இந்த பயணத்தை போகாமல் நெருங்கி போகாமல் நான் திரும்புகிறேன் காரணம் இந்த மக்களுக்கு பயணம் இல்லைன்னா நாங்கள் மட்டும் போய் வாரதில் இந்த அர்த்தமும் இல்லை ஆகவே இது ஒரு மோசமானது அரசாங்கத்தை எந்த அரசாங்கம் வந்தாலும் இதை சரியான முறையில் பார்க்கறதும் இல்லை இதை பற்றி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதும் இல்லை யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதிபனும் நெடுந்து விண்ட பிரதேச செயலாளர்களுக்கும் நான் இந்த இடத்துல பகிரங்கமான ஒரு வேண்டுகோள் நெடுந்து விண்ட போக்குவரத்துன்றதுக்கு ஒரு சீரான நிலைமை இருக்கணும் எத்தனையோ கூட்டங்கள் எத்தனையோ விஷயங்கள்ல நாங்கள் திரும்ப திரும்ப இதை சொல்கிறோம் இதுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் வருகிறோம் படம் எடுக்கிறோம் போகணும் ஆனால் இதுக்கான என்ன நடந்திருக்குது என்னைக்கு போல மக்கள் நிற்கணும்னா ரெண்டு வள்ளங்கள் ஒழுங்கு செய்திருக்கணும் அதில் ஏற்றி இருக்கணும் மக்கள் ரெண்டையுமே சோமனாக கொண்டு போயிருக்கணும்

ஒரு நீண்ட நேரத்துக்கு வந்து காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது அரசு அதிகாரிகள் இது தொடர்பான திணைக்களங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை இது காலகாலமாக எல்லா கூட்டங்களும் பேசப்படுகின்ற பொழுதும் ஒரு சரியான ஒரு முடிவு எட்டப்படலை இன்று வாரத்தினுடைய முதலாவது நாள் பாடசாலை ஆரம்பிக்கிறது விட இன்று ஒரு சடங்கு இருக்கிறது நடுந்தீவிலே இன்று அனைத்து உத்தியோகத்திலும் வருவார்கள் என்று அரசு திணைக்களங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தும் மேலதிக மக்கள் செல்வதற்காக இன்னொரு படகை ஒழுங்கு செய்யாதிருப்பது உண்மையிலே அரசு திணைக்களங்களுடைய அசம்பந்த போக்காகவே நான் கருதுகிறேன் அதே போல நெடுந்திய தீவில் இருந்து வருகின்ற பொழுது நூறுக்கும் மேற்பட்டவர்களை ஏற்ற முடியாது என்று குறிப்பிட்ட சில மக்களை அங்கு இறக்கி விட்டு வந்தார்கள் ஆகவே அப்போது கூட தெரிந்திருக்க வேண்டும் இன்னொரு படகை இன்று ஒழுங்குபடுத்தி இருக்க வேண்டும் என்று சொல்லி எனவே இன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருக தந்திருக்கிறார் அதே அரசு உத்தியோகத்தர்கள் பாடசாலை அதிபர்கள் நெடுந்தீவுக்கு செல்ல வேண்டிய மக்கள் மரண சடங்கு செல்ல வேண்டும் என்று பலர் இந்த இடத்திலே காத்திருக்கிறார்கள் இவ்வாறான போக்குவரத்து தேவைகளை காலகாலமாக எல்லாருமே வந்து பார்க்கிறார்கள் ஆனால் ஒரு சரியான முடிவுகள் எடுக்கவில்லை எனவே எதிர்வரும் காலங்களில் இந்த போக்குவரத்து தொடர்பாக உரிய துணைக்களங்களும் பிரதேச சபை பிரதேச செயலகம் போன்ற போன்றவையும் இந்த இடத்திலே கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நன்றி டிசம்பர் ஜனவரி காலம் வந்து கடல் அடி கூடினத காலம் அப்போ தனியார் படகுகளும் பாதுகாப்பற்றது ஆக இதில் ஓரளவு பாதுகாப்பாக பிரயாணம் செய்யக்கூடிய படகுகள் என்று சொன்னால் நெடுந்தாரக வடதாரக குமுதினி குமுதினி இது தான் ஆர்டிஏக்கு சொந்தமான போட் இதில் குமுதினி ப பழுதாகி அதை நாங்கள் திருத்த சொல்லி கனகாலமாக கட்டுகொண்டிருக்கிறோம் குமுதினி இன்னும் ஓடுற நிலம்பாடில் இல்லை வடதாரகையும் அது ரிப்பியருக்கு கொண்டு போகணும் திரு கொண்டு போகக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது அது திருத்தத்துக்கு ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணியாச்சு அது கொண்டு போகக்கூடிய நிலையில் அது கடல் போக்குவரத்துக்கு உகந்த நிலையில் இல்லை ஆக நெடுந்தாரக மட்டும்தான் உகந்த போட் எங்கட திணைக்களத்துக்கு சொந்தமாக பாதுகாப்பாக பிராணத்தில்த்தில் ஈடுபடுறது நெடுந்தாரை மட்டும்தான் இந்த நெடுஞ்சாரம் அடி சரியான கடல் அடி ஆகவே இல்லை ஒழுங்குபடுத்தக்கூடிய இப்ப நிலப்பாட்டில் இந்த போட் மட்டும்தான் நூறு பேரை தான் ஏத்தலாம் அதுக்கு மேலே அவர்கள் தான் அதனுடைய சேஃப்டியை பற்றிய உறுதிப்பாட்டை தரக்கூடியவர்கள் நேவி ஆபிசர்ஸ் தான் நூறு பேரை தான் ஏத்தலாம் அதுக்கு மேலே ஏற்ற முடியாது

இல்லை இது இது வந்து உண்மையிலேயே இந்த டிசம்பர் காலம் வந்து கடலடி கூடுதலான காலம் இந்த காலப்பகுதியில் டூரிஸ்ட் வந்து குறைவாகத்தான் வர்றவ ஆக ஊர் மக்களும் இப்போ நாளாந்தம் வேலைக்கு போகிற அரசு உத்தியோகர்களும் தான் அதிகமாக வர்ற காலம் இன்றைக்கு திங்கட்கிழமை பழமைக்கு மாற கூடுதலான ஆக்கள் வந்திருக்கணும் இன்றைக்கு அதுக்கு இன்றைக்கி அனுமதிக்கிறதுக்கு இடம் காணாது இதுக்கு சம்மந்தமாக ஆர்பிஏ ஏற்ற ஒழுங்குகளை முதினிய பழுது பார்த்து அதை திரும்பவும் சேவையில் ஈடுபடுத்துறது தான் இப்போதைக்கு என்ன பொறுத்தமே உடனடி தீர்வாக அதைத்தான் சொல்ல முடியும் இல்லையா பசதி

இன்றைய குருவாட்டு வான் துறை முகத்தில் நிற்கிறான் அரச உத்தியோகத்தர்கள் நெடுஞ்சீக்கி செல்வதற்கான பயணிகள் மற்றது டூரிஸ்ட் பல தர பல தரப்பட்ட ஆக்களும் இல்லை குழுமி நிற்கிறீங்க ஆனால் சேவைகள் வந்து மட்டுப்பட்ட மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் நடந்து கொண்டிருக்குது என்னெண்டா இன்றே க ஒவ்வொரு அவசர தேவைகளின் நிமித்தம் இன்றே கட்டாயம் அங்கே சமூகம் அளிக்க வேண்டிய ஆட்கள் படகில் ஏற முடியாதவாறு வழியில் நிற்கிறதாக இருக்கக்கூடியதாக இருக்குது உண்மை இந்த பிரச்சனை இண்டைக்னேட்டில் காலங்காலமாக இது இடம்பெற்று கொண்டு தான் இருக்குது ஜஸ்ட் இந்த படகு படகுன்ற பழுதடை நிலையில் இருக்குதுன்னு சொல்லப்படுது அந்த குமுதினி படகு ஒரு திருத்தி வாரதும் அடிக்கடி பழுதடைகிறதும் வந்து ஒரு இடம் இடம்பெறுவதாக இருக்குது எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நிரந்தர ஒரு தீர்வை தரோணும் குமதி படகு மாதிரி இந்த புது படகுகள் அல்லது வந்து ஏதாவது ஒரு நிரந்தர தீர்வ தராட்டி இந்த பிரச்சனைகளை நாங்கள் திரும்ப திரும்ப கதைச்சோன்றிருக்கிறதா தான் இருக்கும்